தமிழ்நாடு காவல்துறைக்கு என்னையே எவ்வளவோ பரவாயில்ல என்னையடக்கு அதிகாரிகள் ரொம்ப மாயம் நடந்துட்டாங்க ரொம்ப கண்ணிய நடத்தினாங்க எந்த இடத்துல மரியாதை கொண்டு நடத்தல எனக்கு வந்து எதுக்காக அலைவய்ச்சியில் வந்து ஜெர்மன் கூப்பிட்டாங்க குற்றச்சாட்டு நான் போய் விசாரணை உட்காடு விசாரணை உட்கார்ந்த என்ன வழக்கம் தெரியுமா அப்படிங்கிறாங்க அந்த சேலம் பக்கம் வெடிகுண்டு தாக்குதல் வாங்கி அதனால வழக்க அப்படிங்கிற இல்ல இல்ல ஜெர்மன் வந்து சீலன் முருகன் ஒருத்தர் கூப்பிட்டாரு சரிங்கய்யா நான் எடுத்த நான் நீங்க எடுக்கல அது நிச்சயம் ஆயிடுச்சு அவர் எதுக்காக தந்துடுங்க நீங்க எப்படி பேச முடியும் நான் போன எடுத்தா யாரும் சொல்லலாம் நான் போனே எடுக்கல அவர் போன் பண்ண வார்த்தை எனக்கு தெரியும் அப்போ என்ன பண்றது அது அங்கேயே கேஸ் டிஸ்மிஸ் ஆச்சு அதுக்கு மேலே நாலு ஓட்டம் இல்லை எத்தனை மணி

போராட்டம் எழுதிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு மதியத்துக்கு மேலே அவருக்கும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை எனக்கும் தொடர்றதுக்கு ஒன்றும் இல்லை சங்கீத சுரங்கள் ஏனே கணக்கான பாட்டு தான் ஓடுங்க சாங்லாம் வந்து நான் வெள்ளை போய் அண்ணாமலை வந்து புலக்கிறம் பாருங்க பண்ணுங்க ரொம்ப பண்ணுங்க அப்புறம் அலைவரிசி வந்து அலைவரிசியில் வந்து ஐயா அந்த அலைபேசி வேலை விடணும்னாரு ஐயா ஈட்டிப்பே ஏதாவது ஓடுது ஓட்டு அடிச்சுப்பீங்க நீ எடுத்து போயிட்டீங்கன்னா படுத்துருவீங்க சார் எடுத்துட்டு போங்க நீங்க அப்புறமா ஊருக்கு போயிட்டு அப்புறமா வந்து கொடுத்துட்டு தகவல எடுத்துக்கிறோம் எதுவும் அழைச்சிடாதீங்க அப்படின்னு குறைந்தபட்சமான மாண்பையும் நாகரிகத்தையும் கடைபிடிச்சாங்க வழக்கே அலைபேசிதான் அலைபேசி அவன் கையில இருக்குது அலைபேசில திருட்டு பயணிகள் மேலே ஏன் திருடல ஆனா இவன் அலைபேசில திருடி வெளியே வாங்கிக்கலாம் ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசியல திமுக பண்ணிட்டு இருக்கு எவ்வளவு காலம் ஆடுவணி இப்ப என்ன தண்ணி என்ன நடக்க போற அவர் குற்றவாளிங்க அவர் சமூகத்தில் பேச இல்லைங்க அவர் திமுக பேச அருகதலங்க யார்ரா பேசலாம் யார் பேசலாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆரணவராடி சிவாஜி கிருஷ்ணமூதனி கட்டவார்த்தை கண்டுபிடிச்சாரா உரியாகனாரா வாளியளிய அவர் அப்ப அவரும் மறுதே பேசினாரு நாங்கள் அதை தாண்டி பேச முடியும் எங்களுக்கு தராரம் இருக்கு நாங்கள் வந்து பள்ளிகள் போல சாக்கடை ஓட முடியாது நாங்கள் வந்து அந்த அளவுக்கு போக முடியாது நாங்கள் அரைச்ச முடிச்சற தேடு வேடுறோம் தேடுக்கு பதில் சொல்லு எதைச் செய்யறதுக்கு பதில் சொல்லு

எவ்வளவு கொடுமையான ஆட்சியை கொடுத்தாலும் அவன் தான் ஆள போறான் இருந்த போதிலும் மன்னராட்சியில் கூட குறைகள் சொல்லப்படுதுங்க ஆனால் இது மக்களாட்சி ஆட்சி ஆட்சி மக்களுக்கானது ஆனா இந்த ஆட்சியில குறைகளை பேசக்கூடாது குற்றங்களை பேசக்கூடாது எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னா செல்வராக இயக்குனர் அவர் பதிவு போடுறாரு என்ன பதிவு போடுறாரு மழை பெய்யப்ப சென்னை அவ்வளவு ரம்யமா இருக்குங்கிறது நான் ஒரு பதிவு ஐயா கொஞ்சம் சாலை இறங்கி வாங்க ரொம்ப நச நசம் இருக்கு சென்னை தாங்காதுங்க அதுக்கு திமுக நினைச்சுக்கிட்டு நாலு பேர் கிடைக்கும் எப்படி திமுக குறை சொல்லலாம் ஏன்னா மன நோயில மாறிட்டான் திமுக பேசக்கூடாது திமுக சொல்லக்கூடாது பாதிக்கப்படுறவங்களை கொச்சப்படுத்துறது திமுக பாதிக்கப்படுறவங்களை கொச்சப்படுத்தி கீழ்த்தரமாக திமுக இணைய குறிப்பிட வேலை செய்யுது களம் பேரு இணைய தளம் பேரு மக்களுக்கு தவிர புரியாது நீ அந்த கருத்தில் வரைஞ்சியதே திமுக வந்து பயணிகளமான ஆட்சி கொடுக்குறீங்க அதை நேரெல்லாம் பார்த்து மறந்துவிட்டாரு ஆளுந்தனை பார்த்து அது வந்துட்டாரு ஸ்டாலினை அடித்தால் தில்லி அது டெல்லி ஸ்டாலின் ராஜ்ஜியம் ஆளுந்தன் பூஜ்ஜியம் ஒன் ஒரே நிதி பாஜக சரணாவதி எங்கடா கண்டுபிடிக்கிறீங்க நாங்கள் எப்படி எழுதுறீங்க யாரும் அழித்தார் அவங்களாம் நாங்கள் தனமாடா யூடியூப்பில் வீடிய போகிறோம் தண்ணி வைக்கிறேன் இப்படி எல்லாம் மறமாட்டேங்கிறாங்களுக்கு

சபரிசையை சந்திக்க திமுகவுக்கும் அதானித்து மரபுகள் ஒப்பந்த ஆட்சி காலத்தில் இறக்கவே சொன்னதில் மூவாயிரம் கோடி மூளை சென்றது அதானி நிறுவனம் எனக்கு தானி இருக்கு தென் இருக்கு வியம் இருக்கு ஆண் இருக்கு முதல் அதானி நிறுவனத்தின் வழக்க போடுற போற தப்பு இருக்க ஒரு பாட்டு பண்ணிருக்கு ஒரு பாட்டு பண்ணதுக்கு உடனடியாக கைது பண்ண ஆனா இந்த ஆட்சியில கைது பண்ண வேண்டிய வெளில உழவுறேன் அதிமுக ஆட்சியாளர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்புடைய ஒருவரை விடுவிக்க மாட்டோம் நாங்கள் ஒருவரும் விட மாட்டோம் நாங்கள் வந்தோம்னா குற்றவாளிகள் கூண்டு ஏற்றும் சொன்னது இதே திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரமன்ற தேர்தலில் கனிமொழி அம்மாவுக்கு வாக்கிற போது இதே திமுக கேட்டது குற்றவாளிகள் கூண்டு ஏற்றணுமா ஸ்டாலினுக்கு நீதி படுத்தணுமா திமுக ஓட்டு போடுங்க

அங்கேயும் உறுதிப்படுத்தப்படுது மூன்றாவது சிறை தண்டனை அதுக்கு மட்டும் சென்னை உயர்நீதிமன்றம் வர்றாரு அங்க மேல்முடி பண்றாரு அங்கேயும் தண்டனை உறுதிப்படுத்தப்படுது இப்படி மூன்று நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று ராஜேஷ் சாஸ் அறிவிக்கப்பட்டார் அப்படி அறிவிக்கப்பட்ட பிறகு நான் ஜாமீன் வாங்க முடியல இடைக்கால தடை வாங்க முடியல தீர்ப்புக்கு ஆனா கடந்த மே பதினேழாம் தேதி உச்ச நீதிமன்றம் போய் அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை வாங்குறார் அந்த மூன்று நீதிமன்றம் உறுதிப்படுத்திய பிறகு இடைக்கால தடை வாங்குறதுக்கு இடையே பதினோரு மாதம் இருக்கு பதினோரு மாதம் பதினோரு மாசங்கள்ல நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜசாச கைது பண்ணாம திமுக அரசு தமிழ்நாடு அரசின் காவல்துறை ஏன் விட்டுச்சு நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜசாசை பதினோரு மாசம் வேண்டாம் கைது பண்ணல ஏன் கைது பண்ணல நீங்களே இருமுக்கம் கொண்டு ஒடுக்குங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபிசரே ஏன் கைது பண்ணல

எல்லாத்துக்கும் எதிர்மணி உண்டு இல்லை நெருக்கடி மூன்றாம் போல எல்லா தினத்தையும் சமமான எதிர்மணி உண்டு அந்த எதிர்மணியும் வரும் நாங்கள் வந்து சட்டத்தை எதுவும் பண்ண மாட்டோம் எங்களுக்கு அதிகாரம் வரும் ஒரு காலம் வரும் செய்ய செய்வோம் சசிகலா அம்மா சொன்னது போல செய்ய செய்வோம் இந்த ஆட்சிங்கிறது முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சியாக இருக்குது மின்கட்டணத்தை அதிமுக ஆட்சியாக உயர்த்துறாங்க இதே ஐயா ஸ்டாலின் சித்திரங்க சாலையில கருப்பு கொடி கருப்பை தைத்து குடும்பத்தோட போராட்டம் நடத்தாரு சாக்கடிப்பது மின்கட்டணமா மின்சாரமா கேட்கிறாரு ஆனால் உங்க ஆட்சி எனக்காக மூன்று முறை மின்கட்டத்தை உயர்த்துறீங்க எனக்காக இந்த மின்கட்டத்தை உயர்த்தினால் சாமானிய மக்கள் தான் பாதிப்படைவா எல்லா கடையோட வாடகை உயரும் அந்த வாடகை உயரலாம் ஆனா அந்த வேலை எங்க போடுவான் அத்தியாவசிய பொருட்கள் போடுவான் அப்ப அத்தியாவசிய பொருட்கள் விலை உயரும்

ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சி இழந்து எழுக்கட்சி அவருக்கு பய கூட ஐயா கருணாநிதி பெற முடியல பத்தாண்டு திமுக கூப்பிட இருந்துச்சு அப்ப ஐயா ஸ்டாலின் இருந்தாங்க கடந்த காலத்தவருக்கு மன்னிப்பு கேட்காங்க மன்னிப்பு கேட்டு மண்டாண்டு இழந்த திமுக அதுக்கு பிறகு அதிமுகவோட தவறு நினைவாக ஆட்சியை பெற்றது அதே போல எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க ரெண்டாயிரத்தி தரல கட்டாயம் எல்லாத்துக்கெல்லாம் வச்சு செய்வோம்

எதுவும் என்று சண்டப்படாமல் காண நம்ம சுதந்திரம் இல்லை நீ வேலையத்தில் விடு வண்ணத்தை வளர்த்து விடு ஒலிச்சு கட்டி விடமான அளவுக்கு வண்ணத்தை வளர்த்து விடு நாங்கள் உணியை அடிப்போம் ஏன் அடிப்போம் அதனால தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கான மக்களுக்கான களத்தில் அயராவது பாடுபடுவோம் போராடுவோம் இந்த அவதூறு பரப்பையில் அடக்குமறைகள் ஒடுக்குமுறைகள்னு எல்லார்கிட்டையும் போர் தன்னுவோம் பொதுவாக்கும் வந்துவிட்டான் ரெண்டு கூட ரொம்ப அத்தியாவசியம் ஒன்று சகிப்பு தனிமல் என்பதுமானோம் கொடும் அடக்குமுறையோ கடும் அவதிர் பரப்பையோ எல்லாத்தையும் தொடரணும் எல்லாமோ காசுமா எல்லாத்தையும் பிறந்திடணும் நான் இழக்கணு பயணத்தில் நாம் நடைபெறுவோம் நம் கோபாடு கொள்கை தெளிவாக இருக்கிறது நம் தலைவர் வழியாற்றியாக இருக்கிறார் அந்த தலைவரை நன்றி எந்தி இந்த இனத்திற்கான விடுதலை பயணத்தில் அயராது பாடுபடுவோம் நன்றி வணக்கம்